என்ன என்னை பத்தி எவனோ தப்பு தப்பா பேசுறான்? இந்த வர டேய், எவடா என்னை பத்தி தப்பு தப்பா பேசுறது? Blood rascal. யோ ஓனரா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்னைய வாடா போடாங்கறியா? இன்னைக்கு உன்னைய புரட்டி எடுக்க போற மாட்டியா? வாயா. அச்சோ குச்சி எடுக்கிறேன்டா. ஓர ஓர ஓர.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஏ கால் படுதுடி, மேல கால் படுதுடி, சொல்லிட்டே இருக்கேன்.
Hi friends. ஐயோ
நானும் சொல்லிட்டே இருக்கேன், வீடியோ எடுக்காத வீடியோ எடுக்காதன்னு கேட்க மாட்டேன். என்னைக்கு என் கோபத்துக்கு ஆளா போறே தெரியல. போ. ரெண்டு பேரா மாமி? சொல்லவே இல்லை.
ஆமாம், ரொம்ப முக்கியம். ஆடை கொடுக்குறதுக்கு வக்கு இல்லை, வந்துட்டான்.
டிங்கி டிங்கின்னு ஆட்டணும் தாண்டா, எனக்கு வால் இருக்குன்னு காட்டணும் தாண்டா, ஊரை சுத்தி பார்க்கணும் தாண்டா, இத ஊருக்கெல்லாம் காட்டணும் தாண்டா. எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் அடிக்கடி சண்டை வருதுறான்னு என் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னான். அவன் ஒரு ஐடியா சொன்னான், பேசாம இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிடாமாப்ல, அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க, நீ ஜாலியா இருக்கலாம்னு. நானும் அந்த பண்ணாட பேச்சை நம்பி இன்னொரு கல்யாணம் பண்ணது பெரிய தப்பா போச்சு. சண்டைன்னு வந்தா ஒருத்தி பிடிச்சிக்கிறான், நூறுத்தி அடிக்கிறான். டேடே பாத்திரா பாத்திரா முடிய முன்ன கட் பண்றா நினைச்சேன்டா. அஸ்ஸலாமு அலைக்கும். இனிமே என் பேர் அலாவுதீன். எல்லாரும் இருந்து பிரியாணி சாப்பிட்டு தான் போகணும், சரியா?
கண்ணு வேணும்னு கேட்டியாமே, இந்த பக்கத்தில் தான் இருக்கேன், எடுத்துக்கு. எடுறா.
டேய் நான் கண்ணு வேணும்னு கேட்கலடா, பண்ணு வேணும்னு கேட்டேன்டா. அந்த நாய் உன்கிட்ட வந்து தப்பா சொல்லியிருக்கடா, என்னை விட்டுறா.
என்ன சேட்டை பண்ணாமல் அமைதியாக இருக்கான்? ஒருவேளை திருந்திட்டானோ?
எதை திருந்துட்டுனா? யோ நானாவது திருந்துறதாவது. சத்த நேரத்துக்கு முன்னாடி தான் நாலாயிரம் ரூபா சும்மா நாலு துண்டா கடிச்சு போட்டு வந்திருக்கேன். அதை நீ இன்னும் பார்க்கலடி, பார்த்ததும் பதற போற. போ போ.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
என்னடா அண்ணன் முன்னாடி பண்ணலாம் சாப்பிட்ற? போடா பண்ண சாப்பிட்ற, மூஞ்ச பாரு. நான் தான் சாப்பிடணும். அச்சோ டே டேய் தம்பி, இந்த பண்ணு கட்டியே சாப்பிடும். நைனா லைப்ரரியில் எல்லா புக்கும் இருக்கும், ஆனால் ஒரு புக்கு மட்டும் இருக்காது. என்ன புக்குன்னு தெரியுமா?
தெரியலையாப்பா. அடியே உனக்கு தெரியுமா?
எனக்கா தெரியலங்க, அவன்கிட்ட கேளுங்க.
என்ன புக்குப்பா?
புக்கு நைனா. இவெல்லாம் ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க்கா எப்படி எடுத்திருப்பான்? இவன் புத்தகத்தை கையில எடுத்து நான் கண்ணால பார்க்கல, எப்படி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருப்பான்? ஒண்ணுமே புரியலையே.
ஒன்னும் புரியல, சொல்ல தெரியல, கண்ணு மொழி.
எங்க அப்பன் சொன்னாரு, உங்ககிட்ட இருந்து எதை வேணாலும் புடிங்கலாம்டா மோனே, உன் படிப்பை மட்டும் யாராலையும் புடுங்க முடியாதுன்னு. ஆனா இப்பதான் தெரியுது, அந்த படிப்பை வச்சு என்னாலே ஒன்றும் புடுங்க முடியலன்னு.
ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டு இல்ல நான் சொல்றேன், இப்ப கண்டுபிடிக்கிறேன் பாருடா.
ஐயோ போலீஸ், நான் இல்லை.
ஆஹா, சைரன் சத்தத்துக்கே ஓடுறான். அப்ப கண்டிப்பா ஜெயில இருந்தா தப்பிச்சு வந்துருக்கான். பேரில் போவா. டேய் கத்தாதடா, டேய் அமைதியாடுறா, ஓனரம்மா தூங்குறாங்கடா, ஏஞ்சி வந்து அடிச்சிருவாங்கடா. அட சொன்ன கேளுடா.
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
டேய் வாடா, நீ நானும் மோத பத்திரம்.
டேய் என்னடா இங்கே சத்தம்?
அம்மி ஒன்னும் சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்.
டேய் எங்கடா போனா என் புருஷன்?
எனக்கெல்லாம் தெரியாது, அங்க ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துருக்கான் பாரு, அவன்கிட்ட கேளு, அவனுக்கு தெரியும்.